ஓகே பாருங்க, இவ்வளோ தான் இன்றைக்கு வந்து நாங்கள் பிடுங்கினா அறுவடை. அது இந்த ஏண்டா தக்காளி பழம் நிறைய இருக்கு, பிடுங்கலை. ஏண்டா பிடுங்கி ஒன்றுமே செய்யலை.
நல்லா காய்ச்சிட்டுது. அந்த கத்தரிக்காய் வந்து ஆகல முத்தினாலும் டேஸ்ட் இருக்காது.
இது வந்து என்ன ஒரு முளைக்காயோ பெரிய காயம் அது.
யா, நீங்க சொன்னீங்க அது ரெண்டும் பாருங்க நீட்டு காய், இன்னும் பச்சை காய் வேற இல்லை. இந்தாண்டு தெரியாது எனக்கு.
பச்சை இனித்தாங்க. ஆமாம், இதுல
வாங்க ஒண்ணு கொண்டு வர பாப்பா எங்கிட்ட உருளைக்கிழங்கு
இது வந்து நல்ல அந்த நிலம் வந்து நல்லா இருந்தபடியே பாருங்க, நல்லா விழுந்து.
இங்க பாருங்க, இந்த பெருசுண்டு இந்த சுலோல வைக்கதா அதான் மண்ணு.
பையன் ஓ
இனி ஒரு அந்த பீன்ஸ் வாங்கி வந்து நட போறேன் அடுத்த கட்டம்.
ஓகே, நான் இதே சாப்பிட்றதுக்கு இல்லை. அப்புறம் இங்கால பாருங்க, குரங்கு வால் பைத்தையும் காய்ச்சிட்டுது.
அதையும் புறா கொடுங்க.
தக்காளி மரம் வந்து நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னா, உங்களை எல்லாருக்குமே தெரியும், எங்கள்கிட்ட விட்ட வந்து இப்போ வந்து எல்லா மரக்கறியுமே வந்து காய்க்க தொடங்கிட்டு ரைட். அப்போ அதில் வந்து இன்றைக்கு நாங்கள் புதுசாக நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறது வந்து எங்களுடைய கவுப்பி வந்து காய்ச்சிட்டுது. அதே மாதிரி அந்த பழ மரக்கன்றுலேயும் இன்னும் ஒரு மரம் ஒன்று நட்டுறாங்க, அதுவும் வந்து நல்லா காய்ச்சிட்டுது. அதோட இந்த புது புது மரக்கறிகளையும் தான் நாங்கள் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பாருங்க, இந்த பழம் வந்து நல்லா பழுத்துட்டு பிடுங்கி சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை. என்னண்டா வேலை என்று நடுகலும் போகிறோடைய இன்றைக்கு தான் லீவு. அப்போ அதை பிடுங்க போகிறோம். சும்மா பிடிக்கும் என்று சொல்றீர் இந்த பழம், ஏன் இதை பிடுங்கி சாப்பிட்றதுக்கும் பஞ்சிய
நேரமே இல்லப்பா, யாருக்கும் சொன்னா சிரிப்பாங்க.
பாருங்க. இது வந்து ராஸ்பெரி தான். அப்போ நான் வேலை போகிற நேற்றும் வேலை இருந்தோடையா பிடுங்கலாம் போட்டு அதோட வந்து இங்கே ஹவுப்பியும் பாருங்க காய்ச்சிட்டு இங்கே.
கவுபின்ற மேல் இதெல்லாத்தையும் எல்லாம் வெட்டி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு நான் அந்த மேல வார துளிர் இருக்குதானே, அந்த துளிரை எப்படி புடுங்கி விடணும் இங்க எப்படி.
மற்றது வந்து
அப்ப நிறைய கட்டு அடிப்பார், கட்டு அடிச்சுட்டு நிறைய காய் காய்க்கும்.
நேற்று என்ன நீர் ஃபுல்லாக வேலை செய்திருக்கு போட, எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போட.
2 நாள் சாட்டர்டே சண்டே ஃபுல்லா கிளீனிங் வேலை தானே, இன்னும் முடியல.
இதுதான் எங்களோட முதல் முதல்ல எங்களுடைய அப்பிள் மரம் காய்ச்சிருக்குன்னு பாருங்க காய். அதோட வந்து எங்களுடைய அத்தி மரம். அதோட பாருங்க, இது வந்து எங்களுடைய ஊரில் அந்த லாவல் பழம் மாதிரி தான். ஆனால் டேஸ்ட்டுண்டா பயங்கர டேஸ்ட் அப்படி இருக்கு.
இது கிரீனா இருக்காது, மஞ்சள் கலர்ல வரும்.
இந்த மரம் இப்போ 2-3 வருஷம் நாங்கள் நட்டு இந்த முறை போன முறை காய்ச்சதை அப்படியே விழுந்துட்டு தானே. இந்த முறையும் 7-8 காய் காய்ச்சா இதில் 3 காய் நல்ல பாருங்க அத்தி மரம் எப்படி காய்ச்சிருக்குன்ட்டு. ஆனால் இது வந்து நாங்கள் எதிர்பார்க்கல இப்படி காய்க்குமெண்டுன்னு.
ஆமா, இது பெரிய பழம்.
எதிர்பார்த்த நீ இதை இப்படி காய்க்கும்
என்ன ஒரு பழம் புடுங்கிட்டு நண்டைக்கு பின்னாம்பெரு சொல்லி இருந்தது.
பிடுங்கி சாப்பிட்டேன்
எந்த பெரிய பழம், நல்ல இனிப்புண்டா அப்படி இனிப்பு. இந்த முறை நான் இந்த அத்திம்பெற பழத்தை என்ன செய்ய போறேன்னு எடுத்து வெயில்ல வச்சு காய வச்சுட்டு
அதை இது ஜெயம் அதுகள் செய்யலாம் இல்லை.
போன முறை ஜாம் செஞ்சு அது வேஸ்ட். இந்த முறை வெயில்ல தான் நான் காய வைக்க போறேன்.
அதோட வந்து எங்களுடைய கௌப்பியம் வந்து காய்ச்சிட்டுதுன்னு
கவுப்பியும் காய்ச்சிட்டு எல்லாம்
இந்தியாவில் பாருங்க எல்லாமே.
இன்றைக்கு உருளைக்கிழங்கு புடுங்க போறேன். நாங்கள் எல்லாம் மேலால வந்து இதா இருக்குது. அப்ப உருளைக்கிழங்கு அறுவடை செய்ய போறோம் இன்றைக்கு.
அப்போ உருளைக்கிழங்கு இப்போ விடுங்க
இங்க பாருங்க, அது அதுண்ட இது முடிஞ்சது போல.
காலம்.
ஆனா இது வேணும்.
அதை கீழே ஒரு இதால் கிண்டி தான் பிடுங்க.
இங்க வாரேன் நான் என்ன குட்டி மம்பட்டி உடைச்சு போட்டேன், உங்களுக்கு தெரியாதா?
இதான் உருளைக்கிழங்கு. ஓகே. இதில் வெண்டியும் வந்து நாங்கள் போட்டு நாங்கள் எல்லாம் முளைச்சிருக்கு இப்போத்த.
வேலை செஞ்சு சனிக்கிழமை அவ்வளவு ஸ்பீடா வேலை செஞ்சு மம்பட்டியை உடைச்சு விட்டுட்டேன். இந்த குட்டி மம்பட்டி.
ஓகே.
இனி நான் மம்பட்டி வாங்கணும் கொண்டு வரேன். பாப்பா எங்கிட்ட உருளைக்கிழங்கு
இது வந்து நல்ல அந்த நிலம் வந்து நல்லா இருந்தபடியே பாருங்க, நல்லா விழுந்து.
இங்க பாருங்க, இந்த பெருசுண்டு இந்த சுலோல வைக்கதா அதான் மண்ணு.
மையம் அந்த அந்த பழம் வந்து இதாக இருக்கும்.
வேறு உருளை பாதி உருளைக்கிழங்கு தான் நட்டேன் நான்.
ஆனால் இதில் நல்ல மண் எனக்கு இந்த மென்மையான மண்ணண்டோடைய நல்லா விழுந்துருக்கு.
பாதி உருளைக்கிழங்கு தானா இது?
நட்டது பாதி, ஆனால் விழுந்தது அரை கிலோவுக்கு மேலே வரும் போலடா பார்ப்போம். ஓ
எந்த பெருசப்பா உருளைக்கிழங்கு அறுவடை எங்களுடைய. ஓ my God, இங்க பாருங்க, இவ்வளவு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன்.
பாருங்க எந்த பெரிய உருளைக்கிழங்கு.
என் கையளவு இருக்குது இந்த உருளைக்கிழங்கு. சந்தோஷமா இருக்குது உண்மையாவே.
முதல் முறையாக நான் ஆனால் நாங்கள் 3 இயர்ஸுக்கு முதலும் ஒருக்கா நட்ட நாங்கள் வந்ததா நான் இந்த அளவுக்கு வர இல்லை.
அங்க நாக்குல
இந்த விவசாயிகள் என்ற நண்பன் இந்த பாருங்க நாக்கள் இப்படி ஓடுது,
ஓகே, மற்ற மரத்தை விட்டு வாங்க.
இன்னும் ஒன்று நிற்குது.
இங்கெல்லாம் நட்டுருக்கிறேன்.
ஓ ஏன் இப்போ ரெண்டு முடங்கி நிறைய இல்லை இப்போ
இல்ல இது வந்து இப்படி ஆயிரும் இல்ல, உருளைக்கிழங்கு கிடக்கும் தானே,
கிடாக்குன்னு தானே. அப்போ ரெண்டு முடங்க இப்போ 1 கிலோவுக்கு மேலே வரப்போகுது.
அதுக்காகத்தான். ஏ இங்க வேறுங்க பின்ன பெருசு இதான அழுகிட்டு பாத்தீங்களோ?
காலம் கூட போனோடைய நேரத்தை பிடுங்கி இருக்கணும்.
யா புடுங்கி இருக்கணும் நாங்கள். இங்க பெட்டி ஒரு கிழங்கு கொண்டு அழுகி போயிட்டுது.
இதையும் நாங்கள் விட்டால் கூடாமல் போயிருக்கும். நாங்கள் இப்போ பிடுங்க வரைக்கும் லேட் ஆயிடுச்சு.
ஆனா இங்க பாருங்க, புடுங்க விட்டா தானா முளைக்க வலிக்கிட்டு. இங்க உருளைக்கிழங்கு வந்து முளை வந்தது சாப்பிடக்கூடாது நம்ம என்னன்னு தெரியும்.
அதில் பெரிய ஒரு கிழங்கு கொண்டு இருக்குது. ஆனால் இதில் வண்டி நட்டு இல்லை, நான் வண்டி வண்டி கொண்டு வந்து நிற்குது இல்லை.
அந்த சைட்டுக்குயா இவ்வளவு தானே வருது
அப்போ கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு மேலே இன்றைக்கு வந்து உருளைக்கிழங்கு
கிடக்குது, அங்காலையும் கிடக்கு.
அதை வந்து நட்டு விடணும்.
இது கிடக்கும், எப்பயுமே கிடக்கும்.
வெயிலில் காய வைக்கலாம் தானே. ஓகே. இதில் பாருங்க எங்களுடைய பைத்தை மரம், அது நல்லா வந்தோன்றிருக்கு, நீ காய்க்க போகுது. ஓகே.
இது சாடியில வச்ச நான் இது.
அங்கே வந்து நிலத்தில் நட்டால் இதில் சாடி இருக்கு. ஓ இதுக்கே கொண்டு விடக்குங்க சாடிக்கு. சாடிக்கே நட்டதா அதுக்கே விழுந்துருக்குது நிறைய. இப்போ அப்படியே 2 கிலோவுக்கு மேலே வரும் போல கிடக்குது.
ஆனால் அந்த நாக்கிளி புழு அது இருந்தால் தான் நல்லா வருமா மன.
எங்கட இதுக்குள்ள கூட நாக்கள் இப்படி இருக்குதுன்னு.
அது விவசாயிகள் நண்பன் என்று சொல்கிறாங்க. ஆனால் நிலத்தில் விழுந்துதான் பெருசாக விழுந்துரு போல இருக்குன்னு.
சாடியில வைக்கிறது சும்மா வைக்கிறது. இது வந்து அந்த வெதர் குளிருக்கு டைம் நட்ட நான், அதால தான் அப்படி இருக்குது. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு அறுவடை பரவாயில்லை போலாங்கிட
பெரிய இதில் நல்ல அது பெருசாக தான் வந்து அண்டா நான் உருளைக்கிழங்கு வேண்டி கொண்டு வந்துட்டேன். இது பிடுங்கி தான் இது இப்போ இது நிறைய இருக்குன்னு இதில்.
காணும் எங்களுக்கு இந்த கிழமைக்கு இந்த மாதத்துக்கு.
இதுதான் எங்களுடைய மண். எல்லாரும் கேட்டவங்க என்ன இது போடுறீங்க என்னன்னு சொல்லி, இதுதான் அந்த மண். இது வந்து கூட்டரு மாதிரி இங்கே நாங்கள் இருக்கிற இடத்துல எங்களுடைய கவுண்டியால் அரசாங்கமே இதை வந்து அந்த
எங்களோட கவுண்டியில போனா இது மண்ணை எடுக்க எடுக்க போட்டுக்கொண்டே இருப்பினா. இங்க பாருங்க எவ்வளவு நாக்களி புழு இதுக்கு இருக்குதுன்னு மட்டும்.
இதுதான் அந்த இது இருந்தால் நல்லா வரும். இந்த நாக்கிளி புழுன்றது இருந்தால் அந்த தோட்டம் செய்யக்குள்ள அது இருக்கணும். எல்லா இடத்துலையும் அது இது இருந்தால் நல்லது. அந்த மண்ணை வந்து மென்மையாகி கொடுக்குமா.
ஆனா பெரிய கிழங்கெல்லாம் பழுதாயிட்டு.
இந்த அதை கொஞ்சம் லேட் ஆச்சு நாங்கள் பிடுங்க.
இங்க பாருங்க எந்த பெருசு இதை வந்து அழுகிட்டு லைட்டா கொஞ்சத்துக்கு இருக்கட்டும்.
இந்த இப்போ இவ்வளோ நாங்கள் பிடுங்கினது இதில் எப்படியும் பொரியல.
இனி அப்புறம் கழுவிட்டு காட்டுறேன் நான் இதை எப்படி என்று.
ஐயா ஓகே. அப்போ இனி அடுத்தது என்ன? தக்காளி பழமா?
தக்காளி தான் கொஞ்சம் போட அதுவும் இருக்கட்டும்.
ஆ
இப்போ கணக்க மாதிரி தெரியும். நல்லா காய்ச்சிட்டுது. அந்த கத்தரிக்காய் வந்து ஆகல முத்தினாலும் டேஸ்ட் இருக்காது.
இது வந்து என்ன ஒரு முளைக்காயோ பெரிய காயம் கிடக்கு.
யா நீங்க சொன்னீங்க அது ரெண்டும் பாருங்க நீட்டு காய், இன்னும் பச்சை காய் வேற இல்லை. இதாண்டு தெரியாது எனக்கு.
பச்சை இனித்தாங்க. ஆமாம், இதில் ஒன்று கிடக்குன்னு. ஓகே,
பெருசா நான் எல்லாம் பட்டையில இன்றைக்கு கறிக்கு மட்டும்
அப்போ இதில் நாங்கள் வந்து இப்போ
நான் ஒரு கத்திரிக்காய் மட்டும் உங்களுக்கு காணும் இன்றைக்கு. இங்க இருந்துட்டு கத்தரி வேறு. இங்க பாருங்க இதுதானங்க கத்திரிக்காய்.
பெரிய காய் தானே, ஒரு முழம் பெருமைண்ணே
ஒரு முழம் உண்டு இந்த இவ்வளவு இருக்கு. ஒரு முழம் தானே இவ்வளோ.
இந்த. ஓகே, அதில் நிறைய காயடா பிடுங்க இல்லையா? இப்போ
இன்றைக்கு நான் ஒன்றுதான் கணக்கு பிடிங்க என்ன செய்யறது
இந்த கணக்க பிடுங்கியும் இல்லை இதாக இருந்தானே பெரிய. ஆனால் நாங்கள் இப்போ மார்க்கெட் போனாலே இந்த அளவு காய் நான்டா இந்த அளவு காய் இருக்கிறா.
இருக்குது
ஆனால் நாங்கள் வேண்டுறதுக்கு சான்ஸ் இருக்கிற இருந்துட்டு தான் வரும்.
மார்க்கெட்ல இருக்குது.
மார்க்கெட்டில் இருக்குது தான். ஆனால் நாங்கள் பண்ணுற இதில் இப்படி காயில் ஒரு கொஞ்சம் மெல்லிஸ்.
ஓ மொத்தமா இருக்கு. அது மெல்லி காய்.
நாங்கள் இருக்கா ஸ்ரீலங்காவில் இருக்க தக்க கத்தரி நட்டு இப்படி தான் காய்ச்சதுன்னு நல்ல காய் காய்ச்சது. இது எங்களுக்கு நாங்கள் அமெரிக்காவில் நட்டு நாங்கள் 2-3 வருஷம். ஆனால் இந்த முறை தான் எங்களுக்கு கத்தரி நல்லா காய்ச்சிருக்கு. ஆனால் கரைமிளகா கையை விட்டுட்டு இந்த முறை.
கறி மிளகாய் என்ன காய் காய்க்கிறது?
ஆனால் கத்தரிக்காண்டா சமைச்சு முடிச்சிடலாம். கறிமிளகா காய்ச்சா கஷ்டம் என்ன சாப்பிட என்னண்டா
ஒண்ணுமே செய்யல கறி மிளகாய. நான் பிரிட்ஜில் போட்டு வச்சாலும் எனக்கு அது விருப்பம் இல்லாத மாதிரி.
பிரிட்ஜில் போட்டு சாப்பிடல அதுன்னு.
ஆனா சில பேர் மூடி வச்சு சாப்பிடின்னு தானே எனக்கு விருப்பம் இல்லை.
ஓகே, அப்போ நாங்கள் இப்போ தக்காளி பழம் எல்லாம் பழுத்துட்டுது.
இன்றைக்கு நான் வந்து கோண்டி போமரக்கா போகணும். ஒரு விசம் நாங்க நட்டெல்லாம் காய்ச்சி தான் இட்டு தானே.
ஓ
இனி ஒருக்கா அந்த பீன்ஸ் வாங்கி வந்து நட போறேன் அடுத்த கட்டத்துக்கு.
ஓகே, நான் இதே சாப்பிட்றதுக்கு இல்லை. அப்புறம் இஞ்சால வேறுங்க குரங்கு வால் பைத்தையும் காய்ச்சிட்டுது.
அதையும் புறா பிடுங்க.
தக்காளி மரம் வந்து நாங்கள் ஒரு 10 அடி நட்டுனாங்க, அது எல்லாமே வளர்த்து கொண்டு வருதுன்னு.
ஒரே தான் நடக்கூடாது உண்மையாவே.
இதில் இந்த பைத்தையும் பிடுங்குமே, குரங்கு வால் பைத்தை,
ஃபர்ஸ்ட் கத்திரிக்காய் அப்படிங்கிறோம். மற்றது வந்து தக்காளி பழம் மண்டே இப்படி வெட்டுங்க.
கத்தரிக்காய், தக்காளி பழம். பாருங்க
இது என்ன
குரங்கு வால் பைத்தை. ஓகே, இதில் பாருங்க குக்கும்பர் காய்ச்சி பிடுங்க டைமில் அதால் பழுத்துட்டுது.
இதுலேயே கொண்டு இது வந்து இது ஏதோ சாப்பிட்டுட்டு
எங்களுடைய வெள்ளரி பழம் வந்து அழகிட்டுது பாருங்க.
இங்கே இந்த பெருசா வந்தது. இங்க வந்து சில நேரம் ஒடுக்க இல்லாத மாதிரி இருக்குது.
ஓகே, இப்போ அடுத்ததாக என்ன பிடிக்கும்? இஞ்சாலையும் தக்காளி பழம் பழுத்துட்டு. தக்காளி பழம் ஓவராக காய்ச்சி இதனுடைய பாருங்க எல்லாமே பழுத்து கொண்டிருக்கு. இஞ்சி காயை பாருங்க எவ்வளோ காய் கிடக்குன்னு. இதுக்குள்ளே எல்லாம் நிறைய காய் கிடக்குங்க.
அங்கால பழம் இருக்கா?
ஆனால் இதில் அந்த வெயிலுக்கு அந்த வீடியோ நல்லா வராது. என்றா அந்த பாருங்க இதில் எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்க. இதில் பாருங்க இந்த பக்கம் எல்லாம் வெட்டிட்டுறேன். அந்த சிரமதானம் செய்யக்குள்ள இதில் மரங்கள் நின்று எல்லாம் வெட்டி
கிளீன் பண்ணத்தானே ஐங்கரன் வேணும்.
இங்கே காய் கூட.
அப்படியே
ஆமாம், நிறைய தக்காளி பழம் தான் பிடுங்கி இருக்குது.
இவ்வளவு அதுல ரெண்டு மிளகா கதை முடியும்.
இதில் பாருங்க மிளகாயும் காய்ச்சிட்டுது.
இங்க அந்த பூச்சி வந்துட்டு, ஜப்பானீஸ் பூச்சி.
எங்க
அந்த அந்த கிரேப்ஸ்ல இருக்கு பாருங்க.
இதில் பாருங்க இந்த பூச்சி ஒன்று வந்துட்டுது. அது வந்து அந்த இலையை வந்து அரிக்கும். இந்த இலையை அரிச்சு
இங்க பாருங்க சிகப்பு
இந்த இதை நாங்கள் ஆன்லைனில் வேண்டி நட்டுறாங்க. சிவத்தை வண்டியும் சிவத்தை பைத்தையும். சிவத்தை பைத்தை காய்ச்சிட்டுது. நீர் ஆசைப்பட்டு வேணும் நீர் எல்லாம்
சிகப்பு. யா, ஆனா சிகப்பு நான் ஆர்டர் பண்ண இல்லையே.
இது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணல.
அதை வண்டி மட்டும் தான் ஆர்டர் பண்ணினான், இது ஆர்டர் பண்ணல. ஆனா சிவப்பு காய்ச்சிட்டுது. இந்த முறை விதையை எடுத்து வைக்கணும்.
ஓகே, கன பேர் கேட்டவங்க அந்த சிவத்தை வண்டி வந்து ரெட்டில் இருக்கோண்டு. நான் இருக்க ஒரு ஆளை சொல்ல அவருக்கு வந்து சந்தை என்ன வண்டி வந்து ரெட்டில் இருக்கோண்டு.
ஏன்
நான் சொன்ன உடனே கூகுளில் போய் அடிச்சு பாருங்க. உடனே அடித்து பார்த்துட்டு சொன்னா யா இருக்குது தனக்கு வந்து வண்டி காய்ச்சி முடிய இது தேவை சொல்லி விதை
இது நான் விதை இந்த முறை எடுத்து வைக்கணும்.
ரெட் கலர் வண்டி இப்போ நாங்கள் ஸ்ரீலங்காவில் இந்தியாவிலேயே கூட வாங்குற கஷ்டம் என்ன ரெட் கலர்.
இது வந்து மார்க்கெட் இல்ல போல, என்னன்னு தெரியாது.
ஆனால் க்ரீன் கலர் ஒக்ரா தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ரெட்லையும் இருக்குது. ஆனால் முதல் ஸ்ரீலங்கால எல்லாம் நிறைய பேர் நான் இப்போ வந்து இல்லை வண்டிக்காய் ரெட் அந்த இது சிவத்த வண்டிக்காய் இல்லைன்னு
கூடுதலா ஸ்ரீலங்கால வந்து ஜெலோ கலர் பீன்ஸ், போஞ்சிக்கா, இந்த ரெட் வண்டி அதெல்லாம் மார்க்கெட் பெருசா இல்ல போல. அதாலதான் நிறைய இல்லை போல.
மார்க்கெட்டு அந்த இதுவும் இப்போ கத்தரிக்காய் எல்லாம் நாங்கள் இன்றைக்கு பிடுங்க நம்மள கத்தரிக்காய் அது வந்து அங்கே நடுற இல்லைன்னு சொன்னால் அது பழுதாயிரும் மேம். இந்த பிஸ்னஸ் செய்கிறாக்கள் அதுகள் நடுற இல்லை.
யா பிஸ்னஸுக்கு
ஏண்டா அது இப்போ இன்றைக்கு பிடுங்கினா நாளைக்கு பழுதாயிரும். அப்போ பிஸ்னஸ் செய்கிறாக்கள்
மற்ற இன்னொரு டெக்னிக் வந்து இப்ப இந்த இது வந்து இத தக்காளி வந்து இதா வருதல்லோ வேறே குழைஞ்சு பாருங்க, வாங்க காட்டுறேன்.
இந்த
அந்த தக்காளின்ற மேல குருத்து இருக்கு தானே, அதை கட் பண்ணி போட்டு நீங்க மண்ணுல ஊண்டி விட்டீங்களா இப்படி ஒரு புது தக்காளி கொண்டு வரும்.
இந்த
வேற வளரக்கையே காயோட தான் பெறுவார். நான் இப்படி இதுல என்ன இருக்கிறேன், அங்க என்ன இருக்கிறேன், அந்த குருத்தை வட்டி இப்படி ஊண்டி விட்டா சரி.
இந்த இது வந்து நாங்கள் வந்து ஒரு சைனீஸ் ஆள் ஒரு ஆள் போட்ட வீடியோ எல்லாம் பார்த்துனாங்க. அப்போ இப்படி வருமோடு இன்னும் நீர் அண்டைக்காருக்க சொல்ல சிரித்தவங்களை என்ன நீங்கள் என்ன விளையாடுறீங்க அப்படி அப்படி வருமோண்டு கேட்டவங்கள அப்படி எல்லா நானும் அப்படித்தான் நினைச்சினேன்.
இல்ல எங்கட உங்க பாருங்க காயோடயே நிக்கிறார் ஆள்.
இது வந்து நேற்று வந்து வெட்டி தூண்டி விட்டுருக்கு. இதுவும் வரும். இது வந்து அப்படி 2 வீக்ஸ் இருக்குமா?
2 வீக்ஸ் தான் வரும் பாருங்க இப்படி நிக்கண்டு. வேற எல்லாமே ஒன்றும் இல்ல, தலைப்பை வட்டிட்டு அப்படியே மண்ணுல ஊண்டி விடுறதான்.
இப்போ
எங்கட தங்கச்சி சொன்னா உடனே நம்பவே இல்லை, நான் இப்படி வெறுமண்டா நம்பவே இல்லை.
மற்றது நான் நிறைய விஷயம் சில பேரை சொல்ல நம்புறேன் இல்லைன்னு, ஆனால் பிறகு இல்லை இது உண்மைதானண்டா. இப்போ இதெல்லாம் ஒரு தரமே நம்பாங்க. ஆனால் இப்படி நீங்கள் செய்யல, யாராவது தோட்டம் செய்கிறீங்கன்னு சொன்னால் தக்காளி ஏற்கனவே நட்ட தக்காளியில் மேல் பக்கத்தை வெட்டிட்டு அப்படியே ஊண்டி விடுங்க, இப்படி வரும்.
யா இது வந்து தக்காளி கண்டா அடுத்த ட்ரிப்புக்கு வாங்க தேவையில்லை. இதுலயே நாங்க வெட்டி நட்டு விட்டோம்னா அந்த தக்காளி காய்ச்ச ஓய இந்த இவர் வந்து காய்க்க வலிக்கிடுவார்.
இது வந்து எங்களுடைய வீடியோ பார்க்குற ஆட்களுக்கு வந்து ஒரு
இங்க இது நேற்று நான் வெட்டி நட்டுருக்கிறேன். இது கொஞ்சம் தண்ணி விடணும். தண்ணி நாங்க நெடுகலம் காய விடக்கூடாது, அந்த பதி வைக்கிற மாதிரி தான் இது.
அது தண்ணியை விட வந்துடும். இது வந்து இப்போ 2 வீக்ஸுக்கு முதல் நட்டது இங்கே இருங்க நல்லா வந்து.
நான் சாம்பிளுக்கு வச்சு பார்த்தேன் நான் ஒரு, ஆனா 2 கண்டு வெட்டி வச்சு நான் நல்லா தழைச்சிட்டு
ஆனால் இதை ஒரு தரமே நம்பாங்க, உண்மையாக இது வரும். நீங்கள் ட்ரை பண்ணி நீங்களும் நடங்க.
நான் ஒன்று உங்களுக்கு கண் முன்னவே வெட்டிட்டு ஒரு இடத்தை நட்டு காட்டுறேன்.
இப்போ இன்றைக்கு என்ன வெள்ளாரை சம்பல் போட போகுது.
ஐயோ வெள்ளாரையில என்ன இவ்வளவு வந்து புடுங்கி புடுங்கி சில நேரம் கீழே விழுந்து இதை அநியாயமாகுது. என்ன சம்பல் போடையில.
இதில் பாருங்க தக்காளி எல்லாம் நல்ல செங்காயம் கிடக்குது. காய் நல்லா இருக்கும் என்ன கறியாச்சு.
ஓகே, எங்கட ஃப்ரெண்டாக ரெண்டு ரெண்டு காய் கொடுப்பேன். என்ன
பழத்தை விட காய் தான் பிள்ளை.
காய்க்கு தான் பின்ன
இது பொன்னாங்கானி எல்லாம் வெட்டி விட்டுரு பாருங்க. இல்லை அண்டைக்கு நீங்கள் ஏற்கனவே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் பிடுங்கினா இப்போ தான் துளிர்த்து வரையும் நெஞ்சு.
புளுத்து வந்துடுது.
ஆனால் அங்காலேயும் பொன்னாங்கானி நிற்குது இல்லை எங்கண்டு.
ஏன் அதுல நிக்குது, அதுல தானே இன்னைக்கு நீங்க புடுங்க சொன்ன நீங்க.
அது இந்த பொன்னாங்கானி பிடுங்கி சுண்ட டைம் காணாது பார்ப்போம். ஓகே, அப்போ நாங்கள் இந்த வல்லாரையில் ஒரு சம்பளம் ஒன்று போட போகிறோம். கிழங்கு அப்போ பிடுங்கினாங்க, இப்போ கழுவுறோம். எங்களுடைய இதில் பாருங்க டேங்கில் இருந்தால் தண்ணி வருது.
இதுதான் எங்களுடைய நீர் சேகரிப்பு.
இது மழைநீர் சேகரிப்பு. நீங்களும் இப்போ உங்கண்ட வீட்டு பின்னைக்கு இப்படி இதொண்டு வெட்டி வச்சிங்கன்னா அப்படியே மழை நீரை சேகரித்து நாங்கள் இப்போ தோட்டத்தில் எதுவும் வேலை செய்தால் கை காலெல்லாம் கழுவுறோம், இந்த தண்ணியில் கழுவுல.
யா டேங்கை வந்து நீங்க க்ளீன் பண்ணிட்டே இருக்கணும்.
மற்றது வந்து இது வந்து நல்ல தண்ணியான மழை, நேரடியாக மழை அங்கேருந்து பெய்கிற வந்த வார தண்ணியான.
ம்
இதில் பாருங்க, உருளைக்கிழங்கு கழுவியாச்சு. பெரிய பெரிய கிழங்கு ஒன்று எப்படி சண்டியில் வரும்.
ம் அநியாயம் அப்ப இந்த கிழங்கு.
இதில் கோழியாஸ் வச்சுக்கிறது நடை இல்லையே.
அது முன்னுக்கு வைக்கணும் மாட்டிட்டு நேரம் வந்து
இங்கே இதில் பாருங்க, துளசி மரம் வந்திருக்கு. இதில் கோழியா.
இதெல்லாம் முன்னுக்கு கொண்டு போற சாமான்.
ம் ஓகே, அப்போ நாங்கள் இப்போ என்னென்ன மரக்கறி பிடுங்க, நாங்கள் என்ன மாதிரி சொல்லி பார்ப்போம்.
இதுலயே
ஓகே பாருங்க, இவ்வளோ தான் இன்றைக்கு வந்து நாங்கள் பிடுங்கினா அறுவடை. அது இந்த ஏண்டா தக்காளி பழம் நிறைய இருக்குது, பிடுங்கலை. ஏண்டா பிடுங்கி ஒன்றுமே செய்யலை. அதனுடைய காயை வந்து நாங்கள் பிடுங்கலை, பழம் தான் பிடுங்கிருக்கிறோம். இவ்வளோ தான் நாங்கள் பிடுங்கினோம். இப்போ என்ன சமைச்சு சாப்பிட்றதா டைம் இருக்கு.
இப்ப வந்து வல்லாரிய வந்து சம்பல் போட போறேன்.
ஓ
மற்ற ஒன்றுமே செய்யல, ஆல்ரெடி வீட்டை கறி இருக்கிற
உருளை இது வல்லாரையும் தக்காளி பழம் போட்ட சம்பளம்.
யா தக்காளி பழம் போட்டு தேங்காய் கொஞ்சம் திருவி செய்ய சூப்பரா இருக்கும்.
ம்
நாங்க செஞ்சுட்டு செய்ய காட்டுவோம் வல்லாரி சம்பல்.
டைம் இருக்கிறியா செய்ய போகிறோம், இப்போ செய்யறீங்க.
யா ஓ இப்ப செஞ்சு சாப்பிட வேணும்.
ஓகே, அப்போ நாங்கள் வல்லாரை சம்பலும் தக்காளி பழம் போட்டு செய்ய போகிறோம். அதோட வந்து தக்காளி வந்து நாங்கள் புற ஒரு நாளை பிடுங்கி தக்காளி பழத்தில் தக்காளி பழம் சொதி வைக்கணும்.
யா எனக்கு சரியான விருப்பம். ஏன்னா நெடுகலமே நான் சொல்றேன், கங்கா என் வைஃப் வந்து தக்காளி பழத்துல சொதி வைப்பா, செம்ம டேஸ்டா இருக்கும்.
ஓகே, அப்போ நாங்கள் தக்காளி பழம் நிறைய இருக்குது தானே, அப்போ ஒரு நாளைக்கு தக்காளி பழம் பிடுங்கி ஒரு தக்காளி பழம் சொதி வைக்க போகிறோம். அதோட உருளைக்கிழங்கெல்லாம் இன்றைக்கு சமைக்கலாது.
யா எங்களுக்கு எனக்கு சரியான சந்தோஷம். இங்க பெரிய பெரிய உருளைக்கிழங்கு 2 கிலோ உருளைக்கிழங்கு இன்னைக்கு அறுவடை செஞ்சிருக்கிறோம்.
இங்கே
நிறுத்து பாப்போமா எத்தனை கிலோ இருக்குண்டு.
2 கிலோ வரும். இங்கே நாங்கள் மேலே சராசரி தானே எடுத்து பார்ப்போம்.
யா ஓகே.
ஓகே, அப்போ நாங்கள் இனி மேலே போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, அப்போ நாங்கள் இனி போய் சமைக்க போகிறோம். என்ன மிளக்கரை தூக்கி கலாச்சி இதோடக்கு.
வெயில் கொடுமை அப்படி கொடுமை உள்ளதுக்கே வெயிலுக்கு நின்று நின்று கருத்து போயிட்டேன்.
ஓகே, அப்போ இன்றைக்கு என்ன தக்காளி பழம் ஆக்களை கொடுக்குற போகிறீங்க?
அப்போ முதல்ல எங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் அதை பற்றி யோசிப்பேன்.
ஐயா ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கு உடன் தக்காளி 2 ஃபேமிலிக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம்.
முடியல.
இன்றைக்கு எங்களுடைய வீட்டு தேவைக்கு எடுத்துட்டு 2 ஃபேமிலிக்கு கொடுக்க போகிறோம். உருளைக்கிழங்கு 2 கிலோ வரும். அவருக்கு நறுத்து பார்ப்போமா?
ஓ தெரசு எடுத்துட்டு ஓடியாங்க.
நாங்கள் நறுத்து பார்ப்போம். முதல்ல என்ன நறுக்குறேன்?
தக்காளி பழம் வேண்டாம், இது உருளைக்கிழங்கு.
ஏன் தக்காளி பழம் எத்தனை கிலோ வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஏன் தக்காளி தேவையில்லை?
ஓகே,
இது வந்து ஒரு கிழங்கு பாதியா வெட்டிட்டு 3 இடத்துல நட்டு, 4 இடத்துல 3 கிழங்கு நட்டு.
நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க உள்ளி அறுவடை அதிகம் எங்களுக்கு சக்ஸஸ். அதே மாதிரி உருளைக்கிழங்கு அறுவடையும் சக்ஸஸ். 2 கிழங்கு பழத்தாயிட்டு தானே, பெரிய கிழங்கு.
ஐயோ பெருசு 2 பழுதா போயிடுச்சு.
எத்தனை கிலோ வந்திருக்கு?
3 600 இருக்குது. இங்க பாருங்க, 3 கிலோவும் 600 கிராமும் இருக்குது.
ஓகே.
ஆல்மோஸ்ட் 4 கிலோ கிழங்கு.
யா, அதுக்கும் வந்து தான் 4 கிலோ. அப்போ தக்காளி பழத்தையும் பார்ப்போம், இவ்வளோ இருந்துருக்குன்னு பார்ப்போம்.
4 கிலோ பரவாயில்லை. 3 கிழங்கு நட்டு நாங்கள் 4 கிலோ கிழங்கு பிடிங்கிருக்கிறோம். ஓகே.
மற்றது வந்து இது வந்து ஒரு கொஞ்சம் மினக்கடணும். ஆனால் நல்ல லாபம் இருக்குது. கத்தரிக்காய் ஒரு காய் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
ஓ, எவ்வளோன்னு பார்ப்போம். ஓகே, எவ்வளோ இருக்கு?
தெரியல.
அரை கிலோவுக்கு கிட்டே இருக்குது. 400 கிராமும் இது 480 அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
480 கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு 200 கிராம் பாருங்க.
400 எக்ஸாக்ட்லியா 400 கிராம்.
பாருங்க, இந்த பெரிய இது ஒரு வரைக்கும் காணும். பெரிய ரெண்டு காயண்டா அப்படி 4 பேர் சாப்பிடலாம்.
யா,
பைத்தங்காய் வந்து பார்ப்போம் இவ்வளோ வந்துருக்கு.
அது 200 கிராம். அது இப்பதானே எங்களுக்கு காய்க்க துவங்கி இருக்குது.
இது வந்து குரங்கு வால்
அப்ப கொஞ்சம் இதானதை நான் புரிஞ்சு
குரங்கு வால் பைத்து. அப்போ இது 200 கிராம். இல்லை, நான் சும்மா காட்டு வந்துட்டு இந்த குக்கும்பர் இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதே போல இது கொண்டு வா, ஒரு காய்
400 500 500 கிராம் இருக்கு. அரை கிலோ.
அரை கிலோ இருக்குது அது. ஓகே, இப்போ இனி இந்த இதை பார்ப்போம், தக்காளி பழத்தை பார்ப்போம் எவ்வளோ வந்திருக்கு.
ஆனா தக்காளி கூட, தக்காளி தக்காளியா வாங்குறவங்களுக்கு
மற்றது தக்காளி வந்து வெயிட் நிற்கும். இப்போ நான் கடையில் வந்தக்கையும் நான் 2-3 காய் பண்ணாலே நிறைய வெயிட்டாக இருக்குது. எத்தனை கிலோ வந்திருக்கு?
சரியா 5 கிலோ. 5 கிலோ தக்காளி
5. மற்ற இது வந்து பழம் ராஸ்பெரி சாப்பிட்றது. இது வந்து எங்களுடைய மிளகா, 2 மிளகா அப்படிங்கிறது பழத்துக்கு.
இவ்வளவுதான். நாங்க இப்ப இது இப்ப இது
ரெண்டே நாள் அறுவடை இதுதான். அதோட வந்து எங்களுடைய அடுத்த அறுவடை என்னன்னு சொன்னால் சோளம்.
சோழன் சோழனும் அறுவடை செய்யணும்.
சோளம் அறுவடை செய்து நாங்கள் அந்த அவிச்சு சாப்பிட போகிறோம்.
அவிச்சிட்டு காட்டுறோம்.
அதை எங்களையே மற்ற வீடியோ.
விழுந்துச்சுதான் பொத்தி என்னட்டே தெரியாது சொல்றேன்.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து இப்போ வல்லாரை சம்பல் போட்டு சாப்பிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்யணும்.
யா
ஓகே, நாங்கள் இது வல்லாரை நாங்கள் இப்போ சம்பல் போட போகிறோம்.
யா எங்கட மிளகா உரைக்கு தான் டேஸ்ட் பண்ணி பார்க்க முடியும்.
இது
வெள்ளாரையை வந்து நாங்கள் குருணை குருணையா அரிக்கணும்.
குருணை உடனே அரிஞ்சால் தான் அந்த டேஸ்ட் வரும்.
எனக்கு அந்த பெருசு பெருசா போட்டிருந்தேன், எனக்கு சாப்பிட விருப்பம் இல்லை.
ஓகே, அப்போ நாங்கள் இனி <clears throat> வல்லாரையை நல்லா வெட்டிட்டு சம்பல் ஒன்று போட போகிறோம். தக்காளி பழமும் போட்டு ரெண்டாக இப்படி ரெண்டு மிளகா அது உரைப்பண்டா காணும், இல்லாட்டி வேறு மிளகா தான் போடணும்.
என்னன்னு தெரியாது, பார்த்தா தானே தெரியும்.
ஓகே, இப்போ எல்லாம் வெட்டியாச்சு.
ஆனா இந்த வெள்ளாறு ஒரு வாசம் வந்து
ஓகே, அப்போ தக்காளி பழம் வெட்டிட்டு
வானம் பார்த்த வச்சு
இப்போ என்ன ஒரு <clears throat> தக்காளி அப்படியே போட போகிறீங்க இல்லை?
நல்லதானே மருந்தடிக்க.
இதெல்லாம் பாருங்க, தக்காளி பழம் வெட்டியாச்சு.
ஓகே, இப்போ வந்து இனி வந்து மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிடக்குள்ளே பார்ப்போம். பாருங்க வெங்காயம், இனி தேங்காய் பூவும் போடணும். தேங்காய் வச்சுருக்குது இங்கே. வெளிநாட்டில் தேங்காய் இல்லைன்னு வாங்கினா நான் நீங்கள் தேங்காய் திருவி விட நீங்கள் போடுறது போடக்க.
நான் உடனே தான் போடுவேன்.
பாருங்க, ஸ்ரீலங்காவில் இந்தியாவில் தான் மட்டுமில்லை, வெளிநாட்டில் அமெரிக்காலையும் நாங்கள் தேங்காய் வேண்டி தேங்காயில் தான் கூட சமைக்கிறோம்.
தேங்காயில சமைக்கிறேன் இல்லை புட்டுக்கு ஏதாவது சம்பல்
புட்டு புட்டு ரொட்டி சம்பல் இடிக்கிறேன்டா, மற்ற வெள்ளார சம்பல்கள் பொன்னாங்கானி சுண்டல் எல்லாத்துக்குமே தேங்காய் பூ வேண்டி நாங்கள் போட்டு சமைக்கிறோம். நாங்கள்
கடையில பேக்கெட்ல வாங்குறீங்க நாங்க.
இந்த இதில் பாருங்க, தேங்காய் பூ ரெடி. உடன் தேங்காயில் திருவினா தேங்காய் பூ. ஓகே, இனி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிடக்குள்ளே கண்டினியூ பண்ணுவோம்.
உப்பு
பாருங்க, எல்லாமே உடனே. இப்போ தேசிக்காய் எல்லாம் புளி இல்லை, நாங்கள் தேசிக்காய் வேண்டி உடன் காய் வேணும். மார்க்கெட்டில் வேணால் உடன் தேசி புளி, தேசிக்காய் வேண்டி புளிஞ்சு விடுறோம். கூடுதலாக ஆட்கள்
தக்காளி போடுறபடியா தேவையில்லை, நான் லைட்டா ஒன்றுக்கு போட்டா நல்லா இருக்கும் தான் சாப்பிடுவேன்.
இது என்ன சிவப்பு ரைஸா?
பச்சை அரிசி ஸ்ரீலங்கன்
ரெட் ரைஸ் வேண்டி சாப்பிட்றேன்டா. இங்கே என்ன ரெட் ரைஸ்? இந்த சிவத்த பச்சை இருக்குதா அமெரிக்காவில்?
இருக்குது, கொஞ்சம் விலை தான், அதுக்காக சாப்பிட முடியாம விடையில தான்.
அப்படி நீங்கள் நிற்காதீங்க. அமெரிக்கா, ஸ்ரீலங்கா, இந்தியாவில் இல்லாத பொருளே அமெரிக்காவில் வேணால் சகலதும் இருக்குது.
இது வந்து வாழைப்பூ.
இது வாழைப்பூ, கத்தரிக்காய், இதெல்லாம் இப்போ உடனே வச்சதில்லை. இது வந்து நேற்று வச்ச. ஏண்டா நாங்கள் வந்து இது முள்ளாங்கி
ஓ, இது முள்ளங்கி, முள்ளங்கி பால் கறி. என்னப்பா
பருப்பும் இந்த விண்டர் மில்லன் என்று சொல்கிற இந்த வெள்ளை பூசணிக்காய் கறி.
வெள்ளை பூசணிக்காய், பத்து வெள்ளை பூசணிக்காயும் போட்டு ஒரு கறி.
இதுதான் வந்து இன்றைக்கு உடனே செய்த வல்லாரை சம்பல்.
இன்றைக்கு போட்ட வெள்ளாரை சம்பல்.
ஓகே, அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ற மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். வந்து விடிய கிளம்பி எல்லாம் இதுகளெல்லாம் மறுபடி எல்லாம் செய்துட்டு இப்போ பயங்கரமாக பசிக்குது. அப்போ இப்போ வந்து உடனே வந்து நாங்கள் வல்லாரை சம்பல் போட்டுனாங்க. ஓகே, அப்போ சாப்பிட்டு பார்ப்போம். வல்லாரையை நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். ஆனால் நாங்கள் நெடுகலுமே இந்த சிவத்த ரைஸ் யூஸ் பண்ணுறது இல்லை, ஆனால் இருந்துட்டு தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்காட்டி நீங்கள் நிற்கலாம் நடுகலும் சாப்பிட்றதாண்டி இல்லை. ஏண்டா இங்கே வந்து இப்போ நாங்கள் வந்து மற்ற அரிசி ஒரு கிலோ 5 1 ரூபா 2 ரூபா வைங்க, உதாரணத்தை சொல்கிறேன்.
விலை
$1 ரெண்டா இது வந்து ரெட் ரைஸ் வந்து $4 வரும். அப்படி 3 மடங்கு விலை கூட இது. ஓகே,
இங்க வந்து குத்தரிசி தான் கூட ஜூஸ் பண்றது.
இது வந்து நேரடியாக ஸ்ரீலங்கா இந்தியா இந்தியா.
மரக்கறியண்டா நாங்க இது போடுறோம் கூட.
ஓகே, அப்போ சாப்பிட்டு பார்ப்போம் இப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
வல்லாரைய சாப்பிடுங்க சரி,
வல்லாரை சம்பல் வந்து வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வந்து வல்லாரை வந்து இப்படி சம்பல் செய்யுங்க. இப்போ வல்லாரையை பட்டிட்டு தேங்காய் பூ மற்ற தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் போட்டு இதை மாதிரி செய்தீங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
கைக்காது.
ஓகே, அப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க எங்களுடைய தோட்டம் எல்லாம் எப்படி இருக்குது, இன்னும் எங்களுடைய தோட்டத்தை வந்து மேலதிகமாக இன்னும் கொண்டு போனால் எப்படி இருக்குமென்றதையும் சொல்லுங்கள்.
என்னென்ன சேர்க்கணும்?
மற்றது வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி இன்றைக்கு 1000க்கு மேலே எங்களோட சப்ஸ்கிரைபர் போய் கொண்டிருக்கு. எல்லாருக்கும் வந்து நன்றி. ஓகே, அப்போ இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.